அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் தன்னலம் இல்லாது எப்பவுமே பொதுநலத்தோடு இருக்கின்ற தனுசு ராசியில பிறந்த நண்பர்களே, பணமும் ஞானமும் இனி உங்க வாழ்க்கையில பங்கு கொள்ள போகிறது. கிடைக்காத கல்வியும் செல்வமும் இனி கிடைத்து உங்க வாழ்க்கையில நீங்க செட்டில் ஆகக்கூடிய விஷயம் நடக்க போகுதுங்க. அது எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், காரண காரியம் என்ன, அதை பத்தி தெரிஞ்சுக்க பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசியில பிறந்த நண்பர்களே, சுவர் இருந்தா தாங்க சித்திரம் வரைய முடியும். அப்படி உங்க ராசி அதிபதி அவர் எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு என்பதை பொறுத்து தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமானது இருக்குங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் இப்ப மேஷ ராசியில இருக்காருங்க. மே மாதம் ஒன்னாம் தேதி இடப்பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு போயிடுவாரு. உங்க ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு போறாரு. ஆறாம் வீடுங்கிறது எதிரி, கடன், நோய் இவற்றை கொடுக்கக்கூடிய வீடுங்க. அதுல உங்க ராசி அதிபதி போய் அமர்வது எதிரிகளை அடக்கியாண்டு கடனை குறைத்து நோயை தீர்க்கக்கூடிய வல்லமையையும் சக்தியையும் வாய்ப்பையும் சூழ்நிலையும் உங்களுக்கு கொடுக்கிறாருங்க. அப்ப அந்த மூன்று விஷயத்துல நீங்க அடக்கி ஆழ போறீங்க. அதனால இனிமேல கவலை உங்களுக்கு இல்லைங்க. அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கிறாருங்க. கன்னி ராசியில கேது இருக்காரு. மோட்சக்காரகன் கேதுவ தனக்காரகன் பணத்துக்கு காரக கிரகமாகிய இந்த குரு பகவான் பார்வையிட்டு குரு கேது தொடர்பு ஏற்படுத்தப்படுகிறது. அதுவும் இந்த தொடர்பு உங்க தனுசு ராசிக்கு பத்தாம் வீடான கன்னி ராசியில கர்மஸ்தானத்துல ஏற்பட்டு கர்மத்தில் கடமையை செய்யக்கூடிய வேலையில கர்மஸ்தானத்துல அதை செய்யக்கூடிய ஞானமும் பணமும் ஒன்று சேர போகிறதுங்க. அதன் அடிப்படையில தொழில் மற்றும் வேலை ரீதியாக ஒரு புதிய படிப்பினை நீங்க படிக்க போறீங்க. ஏதாவது ஒரு புதிய கலையை நீங்க கத்துக்கொள்ள போறீங்க. அதுக்கு உரிய தேவை என்பது வேலை தொழிலுக்காக இருக்கலாம். அப்படி இந்த வேலை தொழிலுக்கு தேவையான ஒரு வித்தையை கல்வியை படிக்க போறீங்க. அதன் ரீதியாக அடுத்த கட்ட முன்னேற்ற பாதையில நீங்க காலடி எடுத்து வைப்பீங்க. உங்களுடைய கௌரவம், பதவி, வாய்ப்பு என அனைத்துமே உங்களை தேடி வருங்க. கிடைக்காத பேர் புகழ் பட்டம் உங்களை நாடி வரும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை இந்த ஞானக்காரகன் மற்றும் தனக்காரகனுடைய தொடர்பு வழங்குகிறது. இதுவரை இல்லாத அளவுக்கு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி எந்த ஒரு காரியத்திலும் நீங்க சாதித்து வெற்றி பெற போறீங்க. கிடைக்காத ஒரு பேர் புகழ் வெற்றி இனி உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. அதே போல வராத பணம் உங்களுக்கு வந்து சேருங்க. வசூல் செய்ய வேண்டிய பணத்தையும் நீங்க வசூல் செய்ய போறீங்க. மேலும் கடமையை செய்து முடிப்பீங்க.
பெற்ற கடன், பிள்ளை கடன் என ரெண்டு கடமையையுமே செய்து முடிப்பீங்க. நீங்க சாய்வு நாற்காலியில அமர்ந்து இனி ஓய்வெடுக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்கும். அப்படிப்பட்ட நிம்மதி உங்களுக்கு கிடைக்குங்க. இப்படிப்பட்ட இந்த குரு கேது தொடர்பு ஏற்படும் போது வாழ்க்கையில யாருக்குமே கிடைக்காத மிகப்பெரிய ஒரு பதவி வாய்ப்பு, அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமான முறையில கிடைச்சிடும். ஒரு முறை மட்டும் கிடைக்குங்க. இந்த ஒரு முறை இந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொண்டா உங்க வாழ்க்கையில நீங்க ஈஸியா செட்டில் ஆவது உறுதிங்க. அப்படி ஒரு வாய்ப்பு உருவாக போது வாய்ப்பினை தவறாம பயன்படுத்திக்கோங்க. அதுல வெற்றியும் பெறுங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.